மனித குலத்திற்கான தன்னலமற்ற சேவைக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னாக்க, ஆமாம், விண்ணப்பங்கள் வரவேற்கிறது. சுபாஷ் சந்திரபோஸ் ஆப்தா பிரபந்தன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பேரிடர் மேலாண்மையில் சிறந்து விளங்கியவர்களுக்கு தேசிய விருது. எந்த ஒரு தனி நபரும் அல்லது நிறுவனமும் விண்ணப்பிக்கலாம். விருதுகள் இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அறிவிக்கப்படும். மேலும் விவரங்கள் இருக்கிறதுல படிச்சுங்க. ஒரு முக்கியமான கருத்து நம்ம கருத்து சொல்லிடணும் இல்லை. ஆமாம், தலைவர் நம்ம நேதாஜி அவர்களால் தான் வெள்ளைக்காரன் நடுங்கி போய் சுதந்திரத்தை கொடுத்தான், காந்திக்காக அல்ல. காந்தி எப்படின்னா வடிவேலு மாதிரி எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிறாருயா, அப்படிதான் அவர். மற்றபடி அடி கொடுத்தவர் யார்? நம்மால் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பின்னி பெடல் எடுத்தார். ஆமாம், அவன் சுதந்திரம் கொடுக்கும்போது கூட கேட்டான் வெள்ளைக்காரன்பா, நேரு அண்டு காந்தி எனக்கு சுபாஷ் சந்திரபோஸ் வேணும், ஒப்படைக்கணும் அப்படின்னு எழுதி கொடுத்ததுக்கப்புறம் தான் திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கட்டுமான கருவி உற்பத்தியை விரிவுபடுத்த கேட்பில்லர் நிறுவனம் ரூபாய் ஐநூறு கோடி முதலீடு. அமெரிக்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழக முதல்வர் அவர்களே வணக்கம், மு க ஸ்டாலின் அவர்களே வணக்கம். நான் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம ஊரில் தமிழ்நாட்டில், ஆமாம், ரோட்டில் இருக்கிற குப்பை, ரோட்டில் கிடக்கிற கண்ணாடியை எடுத்து அதை சலவை செய்து அரைத்து, ஆமாம், மிகப்பெரிய மாளிகைகளில் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் கட்டுற அளவுக்கு மிகப்பெரிய திறமைசாலிகள் இருக்காங்க. அமெரிக்காவில் போய் அங்கேருந்து தான் வலிச்சின்னு வரணும்னு இல்லை. இங்கேயே நம்ம விஞ்ஞானிகளுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு, ஆமாம், வரியெல்லாம் வேணாப்பா, தொழிலை தொடங்குங்கப்பா, வானத்தை முட்டுற அளவுக்கு வந்து தொழிற்சாலைகளை கட்டுங்கப்பா, நான் வரி கேட்க மாட்டேன்னு சொல்லுங்கள். உலகத்திலே சிறந்த நாடு மத்திய அரசு மூலம் நிறைவேறிவிடுமோ என்ற அச்சம். நல்ல திட்டங்களை தமிழகம் முடக்குகிறது, மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. மேடம், நீங்கள் ஒரு இந்த தமிழ் இதுவாக இருந்துட்டு நீங்கள் வந்து பிரித்து பாஸ் மத்திய அரசு மாநில அரசுலாம் இப்படிலாம் பிரிக்காதீங்க. மக்கள், உலக மக்கள் எல்லாம் ஒன்று என்று நினைக்க வேண்டும். துபாய் எடுத்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அது ஒரு பொட்டல் காடு. வெறும் ஐம்பது வருஷங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் அந்த மண்ணை யார் வேணாலும் இங்கே வாங்க, தொழில் தொடங்க, வரி வேண்டான்னு சொன்னான். ஆமாம், சிங்கப்பூர் அப்படி தான் நிறைய விஷயங்களுக்கு அவங்க வரி வாங்குறது இல்லை. இங்கே நம்ம நாட்டில் இந்தியாவில் மிகப்பெரிய அறிஞர் விஞ்ஞானிகளாக இருக்கான், ஃபாரினுக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கான். அவங்ககிட்டலாம் எங்களுக்கு வரி தேவையில்லடா, தொழிலை தொடங்குங்கடா, எல்லாரும் நம்ம மனம் மக்கள் ஓரினம் உயிரினம், இந்த உலகத்திலேயே இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக ஆகணும், புள்ளப்பக்கிற அரசாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரி வாங்குறதை நிறுத்துங்க. பாருங்கள் எப்படி சிறந்து விளங்குகிறது. மதுரை பெண்கள் விடுதியில் ஃப்ரிட்ஜ் வெடித்து இரண்டு ஆசிரியைகள் பலி.
மாணவி உள்பட மூணு பேர் தீக்காயங்களுடன் தப்பினர். சரண்யா பரிமாளம். தீ விபத்தில் விடுதி அறை ஒன்று முழுவதுமாக சேதமாக்கி கிடந்ததை படத்தில் காணலாம். வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ரொம்ப பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இப்படி தாங்க இருக்குது. தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையம் மாதிரி பழைய சோறு, பள்ளி மூட்டை விடுறது, அப்புறம் பூனை வந்து குட்டி போடுறது எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் நடக்குது. பார்த்துங்க, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வெடிக்காமல். ரைட், அதை விட்டுடுங்க. எங்கள் மாமியார் என் வளர்ச்சிக்கு ரொம்ப பாடுபடுது. அந்த காலத்தில் இந்த தீட்டு துணி இருக்குல்ல, பீரியடு துணி, அதை எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சிடும். நான் ஒரு தடவை பார்த்துட்டு கத்திட்டேன், எப்பா நான் எடுத்துன்னு போயிடுப்பா அப்படி சொல்லிச்சு. அப்படிப்பட்ட இது அந்த வயசுக்கு வந்தாங்க. அதெல்லாம் பண்ணுறான், விளம்பரம் பண்ணுறான் பாருங்க கல்யாண மண்டபத்தில். அந்த காலத்தில் ரெக்கார்ட் டான்ஸை கட் பண்ணிட்டான். இப்போ ரெக்கார்ட் டான்ஸ் தான் அந்த மஞ்சள் நீராட்டு விழா நாட்டில் இல்லைங்க, உலகத்துலேயே இங்கே தாங்க அந்த மாதிரி ஒரு அசிங்கம் நடக்குது. சரி பார்த்துங்க, ஃப்ரிட்ஜு வெடிச்சிட போகுது. பெண் டாக்டர் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் முதல் மந்திரி பதவியில் இருந்து விலக தயார் மம்தா பானர்ஜி திடீர் அறிவிப்பு. Wonderful, I I appreciate you madam. ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் ஏற்கனவே நான் படித்தேன், இந்த மரண தண்டனை கொடுக்கப்படும் இந்த குற்றம் செய்தவர்களுக்கு. சூப்பர் மேடம். இப்போது நீங்கள் ஒரு பெண் மேடம், அவங்க பாதிக்கப்பட்டவங்களும் ஒரு பெண், அதுவும் கற்பழிக்கப்பட்டு ஒரு டாக்டருக்கே இந்த நிலையாக உயிர் கொடுப்பவர் டாக்டர். ஆமாம், கடவுளை காட்டிலும் சிறந்தவர்கள் டாக்டர் இல்லையா? சில டாக்டருக்கு அவனோடுங்க. ஸோ ஒன்று, இந்த மரண தண்டனையை நீங்கள் வழங்குவதற்கு அது இந்த ஒரு பொண்ணை இப்படி பார்த்தா இப்படி பார்த்தா கூட அவன் கை காலெல்லாம் வெட்டணும், தலையெல்லாம் வெட்டணும், வெட்டி பசிக்கிற காக்காய்ங்களுக்கு போட்டுடணும். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, அதை நிறைவேற்றுங்க. பெண்களுக்காக, நீங்கள் ஒரு பெண்ணுன்றதுனால அவங்களுக்காக பாடுபடுங்க இல்லையா? நீங்கள் சொன்ன மாதிரி அதை ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா அது it's better I think. Okay, I I appreciate you madam, thank you. மாவட்ட செயலாளர் பதவி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு. நிர்வாகிகளுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டம். கட்சி நடவடிக்கை குறிப்பேட்டை ஒப்படைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. Wow, super தலைவரே, என்ன what is that? எங்கிட்ட மட்டுமாவது சொல்லுங்க தலைவரே, அதிர்ஷ்டம் என்ன இருக்கும், என்னவா இருக்கும்? அந்த அதிமுகவில் இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து திமுகவில் வந்துட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம், அவர் எடப்பாடி எடப்பாடி ஜெயலலிதா, சசிகலா எல்லாம் அந்த அதிமுகவில் இருந்தாலும் இப்போ திமுகவில் இருக்கான். இவர் விஜய் கூட வரமாட்டேன்ட்டார் போல இருக்குது, வரமாட்டார் போல இருக்குது. அதாவது தள்ளி தள்ளி போகுது. ரஜினிகாந்த் மாதிரி அவரும் அப்படியே ஷோ கட்டு போயிடுவாரா? ஆ தலைவரை ஜாகிரதை, வாய்ப்பு கீப்புன்ட்டீங்க, அதிர்ஷ்டம் வேறு சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட இருக்கிற அதிமுக காரன் இப்போ திமுக காரனாக இருக்கிறான், நாளைக்கு விஜய் வந்து அவங்கக்கிட்ட போயிடுவானுங்க. எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. நல்லா மாமா அந்த தலைவரே, அந்த பிரியாணி சோறு அந்த காசுக்கு கொடுக்குற வரைக்கும் தான் எவனாக இருந்தாலும் அதிமுக காரன் அந்த காரன் இந்த காரன், அப்புறம் உங்களை விட்டு ஓடுவான். கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரம், வேலூர் சிறைத்துறை டிஐஜி மீது நடவடிக்கை பாய்கிறது. கூடுதல் சூப்பரண்ட்டு அதிரடி மாற்றம். கோட்டார் அவர்கள் செய்கிற வேலை போலகுது. நான் உள்ளெல்லாம் போய் படிக்கலைங்க ஐயா. அப்புறம் அந்த சுமோட்டோவை அதை தானாக முன் வந்து வழக்குகள் தொடர்பு தொடர் தொடருவது சொல்லுவாங்களே ஐயா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜட்ஜிங்கக்கிட்டையும் வக்கீலுங்கிட்டையும் நான் ஒரு என்னுடைய கோரிக்கை. இப்போ நான் நிறைய இந்த ஸ்லம்மில் போயிட்டு நியூஸ் கேதர் பண்ணுவேன். அந்த சின்ன பசங்க போய் பத்து வயதுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளே இருக்கிற சின்ன பசங்களாம், அண்ணா எனக்கு ஒரு கேஸ், நான் கேஸ் வாங்கி உள்ள போகிறேன்னா, அண்ணா நான் கேஸ் வாங்கி உள்ள போகிறேன்னா, அண்ணா நான் கேஸ், எல்லாருமே ஏன்னா நூற்றி முப்பது ரூபாயா ஒரு சாப்பாடு புதுசாக அறிவிச்சிருக்காங்க ஐயா. தானாக முன் வந்து தமிழ்நாடு முழுக்க அப்படியே எல்லாத்தையும் ஜெயிலாக மாற்றுங்க. ஏன்னா எவனோ வெட்டுவான், எவனோ போவான், எவன் சாவான்னு தெரில. ஆனால் தயவு செஞ்சு கொஞ்சம் முன் வந்து வழக்கு தொடருங்க ப்ளீஸ். ஆமாம் ஜட்ஜி அவர்களே, வக்கீல் அவர்களே, தானாக முன் வந்து ஏதாவது இந்த பசங்க கிட்ட எங்களை காப்பாற்றுங்க. சினிமா துறையில் இருப்பவர்கள் மட்டும்தான் முதலமைச்சராக முடியும் என்ற என் கனவு உடைந்து விட்டது. விஜய் மாநாட்டுக்கு முப்பத்தி மூணு கண்டிஷன்கள் திட்டங்களை போட்டு திணற அடித்து விட்டார்கள். விஜயோ ரஜினிகாந்த போல சீனை போட்டுட்டு முதலமைச்சராக வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. நான் என்ன செய்வேன்? புதுசாக மாற்றம் வரும் மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும் என்று மேடையிலெல்லாம் பேசுவானுங்கோ. இப்போ என்ன கடந்து போக போகுது? வெந்து போனதே, மனம் புண்ணாகி போனதே. ஏ காந்தா என்னடி பண்ற? ஒரு துண்டு பீடியை எத்திடுவாடி, துண்டு பீடியை எத்திடுவாடி காந்தா, காந்தா தேவடியா பெற்ற திருமகளே காந்தா. உஷாராக இருக்க வேண்டுகோள். வெளிநாட்டு வேலைக்கு செல்லும் இளைஞர்களுக்கு வலைவிரிக்கும் மோசடி கும்பல். போலீஸ் டிஜிபி வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். நான் போய் உள்ள படிக்கல, எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். இந்த ஆடு ஜீவிதம்னு ஒரு படம், அது விட்டுடுங்க. நம்ம நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் கிட்னி கிட்னி கண்ணெல்லாம் திருடி அவங்க வச்சுக்கிறதா நியூஸ் இருக்குது. செத்து போயிட்டால் காட்டவே மாட்டான். நிறைய படங்கள், சினிமா படங்கள்லாம் இருக்குது. சரி, அதை விட்டுருங்க. நம்ம நாட்டில் இல்லாத இளைஞர்களா, வாலிப பெண்களா, படிக்காதவர்களா, இன்ஜினியர்களா, டாக்டர்களா எல்லாம் வெளிநாட்டில் சுற்றி பார்க்குறதுக்கு போங்கப்பா. வேலையை இங்கே செய்யுங்கப்பா. இங்கே நம்ம பெரிய நாடுப்பா, பெரிய நாடு, நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கான். இங்கே செய்யுங்க, இங்கே நிறைய சம்பாதிங்க, தொழில் தொடங்குங்க. அவங்ககிட்ட போய் கை கட்டி வேலை செய்யாதீங்க. படித்து போட்டு போய் பாத்திர கடையில் வேலை செய்கிற, சரவணா ஸ்டோரில் வேலை செய்கிற தப்பு. சொந்தமாக தொழில் தொடங்கு. ஃபாரின்ல போய் சுற்றி பாருப்பா, இங்கே தொழிலை தொடங்குப்பா. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக திமுக அரசு திகழ்கிறது. அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் பேட்டி. பாரதி ஒட்டப்பிட்டி ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. ஏ பாப்பா, அங்கே நிற்காதீங்க, சாக்லேட் கொடுப்பா, வாங்கின்னு ஓடுங்க. பாரதி, நீ செத்தப்ப பதிமூணு பேர் கூட வரல பாரதி. ஆனால் நீ செத்து போனதுக்கு அப்புறம் தான் இப்போ நீ உயிரோட இருந்தப்ப எவனும் சோறு போடல, உன் குடும்பத்தையும் காப்பாற்றலை. நீ செத்து போனதுக்கப்புறம் தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் தம் மக்கள் நலம். அசிங்கமாக இருக்குது பாரு. நீ மட்டும் உயிரோடு இருந்ததுன்னா பேனாவில் இங்குக்கு பதில் விஷத்தை போட்டு எல்லாரையும் கொண்டுட்டு இருப்பேன். நல்ல வேலை செத்துட்டேன், நல்ல வேலை செத்துட்டேன். நன்றி, thank you. Hi, good morning, my dear beautiful people, children, at the same time, my dear beautiful viewers. ஆமாம், என் வேலை குறை சொல்கிற வேலை இல்லை. குறைகள் ஏகப்பட்டது கிடக்கிறதுனால நீங்கள் சொல்ல வேண்டியது, நீங்கள் ஒவ்வொரு இளைஞனும் வாலிப பெண்களும் அந்த ரோடு கீடு கருமம் காவா கீவா பீ சாணி சேறு ஏறு சோறு ஈறு ரோடு பிரிட்ஜு அடியில் ஏழை குப்பைத்தொட்டியில் பாப்பா, இதெல்லாம் அசிங்கம். நீங்கள் பேசணும். I am all right, எனக்கு எந்த கவலை இல்லை. இயற்கை எனக்கு ரொம்ப அழகாக வச்சுன்னு இருக்குது, ரொம்ப நல்லா பார்த்துக்குது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு அறுபத்தி ஒரு வயது ஆகுது. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் அழகாக பயணம் செஞ்சிட்டார். இது என்னுடைய இறுதி காலம். அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக, மன நிம்மதியோடு ஒருவனை இருப்பேன் என்றால், அழகாக சிரித்து கொண்டு இருக்கிறேன் என்றால் அது நான் தான். Thank you. Ah, thank you.